இங்கேயும் வரான், இங்கேயும் சாப்பிட்றான், எவனோ வாங்கி கொடுத்துறான் ஐயா. அவருக்கு அதை ஈர்க்கும் திறமை இருக்கிறது. அந்த வல்லமையோடு அவர் போடக்கூடிய ட்ரெஸ்ஸும் அவருடைய தோற்றமும் அவர் நடந்து கொள்ளக்கூடிய முறையும் அவருக்கு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுத்து யார் மூலமா இருக்கக்கூடிய பணத்தை இவருக்கு கொண்டு வந்து சேர்க்குது. நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நெகட்டிவை சேர்த்து வச்சிருந்தா எப்படி பாசிட்டிவை நீ அனுபவிக்க முடியும்? அது ஒரு வகையில் நம்ம சிந்திக்கணும். ஒரு ஜோசியத்தை போய் பார்க்குறோம், இதை நீங்க செய்யுங்க, இதை நீங்க செய்யுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்றாரு, நமக்கு நடந்துருதா? மகிழ்ச்சி, சந்தோஷம், வாழ்த்துக்கள், நான் மகிழ்ச்சியா இருக்கேன், ஹாப்பியா வாழ்ந்துட்டு போறணும். அதை விட்டுட்டு இந்த ஆள் சொன்னதால நடக்கலைங்க எனக்கு அப்படி சொல்றவங்களாம் இருக்காங்க, நடந்துச்சுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க, அப்படி சொல்றவங்க இருப்பாங்க. இப்படி பேசக்கூடியவர்களை திருப்திப்படுத்தவும் முடியாது, அவங்க வாழ்க்கையில திருப்தியா வாழவும் முடியாது. நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? திருப்திப்படுத்த முடியாத மனிதர்கள், திருப்தி அடையாத மனிதர்கள், இவங்களை போய் நீங்க எப்படி திருப்திப்படுத்துவீங்க? எந்த வகையில இவங்க திருப்தி ஆவாங்க? வாய்ப்பு இருக்காது ராஜா. இவர் திருப்தி அடைந்தாரா அடையலையா அதை பத்தி நமக்கெல்லாம் கவலை இல்லை. அவருக்கு சரியாயிருச்சா, அதுதான் என்னை போன்ற ஜோதிடனுக்கு கிடைத்த வெற்றி, மகிழ்ச்சி. இன்னைக்கு 4000 5000 பேருக்கு மேல குழந்தை பிறந்துருச்சு, சந்தோஷம், ஹாப்பி. உலகம் முழுவதும் எனக்கு அந்த நண்பர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ண சொல்றாங்க. இதுதான் மகிழ்ச்சி, இதுதான் ஒரு ஜோதிடனுக்கு கிடைத்த வெற்றி. ஹாப்பியா எடுத்துட்டு நான் போயிட்டே இருக்கேன். இது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, நம்ம சொன்னதால நடந்துச்சு, இதை போட்டு மண்டையை குடைச்சிக்கிட்டு இருக்கணுமா? அதற்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது, அதை செய்கிறோம், அது நடக்கிறது, மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும். அதை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பதை பயன்படுத்திட்டு போகணும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வாய்ப்பு இருந்தும் அதை இழந்துடக்கூடாது. மகிழ்ச்சியாக வாழ்பவரை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது, அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், இவ்வளவு உழைக்கிறேன், நான் அதை அனுபவிக்கல, அவன் அனுபவிக்கிறான் நம்ம நினைக்கக்கூடாது. அப்படின்னு நினைச்சா இந்த பிரபஞ்சம் நினைக்கும், அவனுக்கு கொடுத்ததுக்கே இவன் இவ்வளவு பொறாமைப்படுறானே, இவனுக்கு இந்த சுகத்தை கொடுத்தோம்னா இவன் எதுக்கு ஆவான், இல்லை இவன் இதுக்குத்தான் லாய்க்கு, இவனுக்கு அதை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிரும். இந்த பிரபஞ்சம் தராது. நம் நண்பர்களோ ஃப்ரெண்ட்ஸோ உறவோ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஹாப்பியாக வாழுதுன்னா வாழ்த்துங்கள், வாழட்டும், கடவுளே அவர்களுக்கு கொடுத்ததுல எனக்கு மகிழ்ச்சின்னு சொல்லுங்க. அந்த கடவுள் உங்களை பார்த்து உங்களுக்கும் கொடுக்க யோசிப்பார். கொடுத்துருவான் அவருக்கு, மகிழ்ச்சி அடைகிறானே, பரவாயில்லையா, சந்தோஷப்படுறானே. ஒரு மனிதனுக்கு அதீதமான ஒரு பெரிய விஷயம்னா மகிழ்ச்சி தாங்க, சந்தோஷம் தான், ஹாப்பினஸா இருக்கிறதான்.
அது கிடைச்சிட்டா வாழ்க்கையில மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு போயிடலாம். நம்ம ஜாதக கட்டங்கள் நம்ம பார்க்குறோம், சுத்தி சுத்தி பார்ப்போம் 12 கட்டத்தை. குரு இங்கே இருக்காரு, சுக்கிரன் இங்கே இருக்காரு, சனி இங்கே இருக்காரு, ராகு இங்கே இருக்காரு, கேது பார்ப்போம். எல்லாவற்றுக்கும் ஒரு ஹைலைட்டாக ஒரு கிரகம் உட்காந்துருக்கும். அது சைலண்டாக செஞ்சுட்டு போயிடும். அந்த கிரகம் நல்லதே செய்யாதுன்னு கூட சொல்லுவாங்க. அது இருக்கக்கூடிய சாரநாதனும் அந்த இடத்தினுடைய சாரநாதனுக்கு இடம் கொடுத்த அதிபதியும் பலமாக இருக்கிற போது அந்த கிரகங்களை இவருக்கு ஒரு பெரிய பலமான யோகத்தை பண்ணிட்டு போயிடும். அப்ப இந்த தசா புத்திகள் தான் எனக்கு கொடுத்துச்சு. ராகு தசை கேது தசையிலேயே பொறுத்துற பெரிய பலமான ஆளாக்கிட்டு போயிடும். ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டு போயிடும், பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிடும். சுக்கிரனும் ராகும் சேர்ந்தா சுகத்துக்கு அடிமைன்னு சொல்லுவாங்க. கேரக்டர்ல தப்பு பண்ணிடுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு. அது மட்டும் அல்ல, அது அப்படி மட்டும் ஒத்தையா சொல்லிட முடியாது. இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்தால் கூட அது பலமான நல்ல இடத்துல இருந்ததுன்னா ஒரு இந்த ஜாதகரை ஒரு பிரம்மாண்டமான மனிதராக உருவாக்கிட்டு போயிடும். ஒரு பெரிய பதவி, ஒரு பெரிய பணம், ஒரு பெரிய அந்தஸ்து, ஒரு பெரிய நிர்வாகி, ஒரு பெரிய தொழிலதிபர். பிரம்மாண்டம்னா என்ன? எல்லாருக்கும் அவரை தெரியும். அப்படிதான் ஒரு மனிதனை இந்த ஊர்ல போய் கேட்டா தெரியுமான்னா, அவர் ஒரு பிரபலமான மனிதராக இருந்தா கூப்பிட்டு கேட்டா தெரியும். சார் இன்னாரு அப்படி, ஆமா ஆமா அவரு ஆமா அந்த கடை வச்சிருந்தாரு, அல்லது அவர் ஒரு சோசியரா இருந்தாரு, அல்லது அவர் ஒரு பிரசிடண்டா இருந்தாரு, இல்ல அவர் வந்து கவுன்சிலரா இருந்தாரு, அல்லது இவர் தான் முன்னாடி எம்எல்ஏவா இருந்தாரு. பிரபலம் அது யார் செய்கிறா? ராகு. அப்ப சுகமான பிரபலம் எங்க இருக்கிறது? சுகமான பிரபலம் என்பதுதான் இது சுக்கிரனோடு சேர்க்கிற போது. வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகத்தோட ஆடம்பரமான வாழ்க்கையும் பதவியும் அந்தஸ்தும் தனக்கான பிரபலமான வார்த்தை.